அதிமுக தொகுதி பங்கீட்டு குழுவின் ஆலோசனை கூட்டம் தொடங்கியிருக்கிறது. தொகுதி பங்கீட்டு குழுவை தொடர்ந்து அதிமுகவின் ஆலோசனை கூட்டம் தொடங்கியிருக்கிறது. கே பி முனுசாமி, திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், தங்கமணி, வேலுமணி உள்ளிட்ட அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இருந்த பாஜக கூட்டணியில் முறிவு ஏற்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது அதிமுக தொகுதி பங்கீட்டு குழு ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் உள்ளன என்பது இந்த ஆலோசனையில் முடிவில் தெரிய வரும். இது பற்றிய விவரங்களோடு எமது செய்தியாளர் சண்முக பிரியன் இணைந்திருக்கிறார். பிரியன், தற்பொழுது நடைபெறக்கூடிய அதிமுகவின் தொகுதி பங்கீட்டு குழு ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? தமாக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள்லாம் இந்த கூட்டணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? விவரம் என்ன?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொண்ட அதிமுக தற்போது இந்த இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் சின்ன சின்ன கட்சிகளுடைய வருகைக்காக கூட காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருப்பது தான் தற்போதைய இந்த அரசியல் சூழலில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து விலகி இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கூட்டணியிலிருந்து விலகுவதாக கட்சியின் பொதுச் செயலாளர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். இந்த அறிவுக்கு பின் அறிவிப்புக்கு பின்னர் தான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய கூட்டணியில் இருந்த மற்ற கட்சிகள், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுகவுடைய கூட்டணியில் நீடிக்கப் போவதில்லை என்பது போன்ற விஷயம் முடிவினை எடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. இது போன்ற ஒரு சூழல்ல மற்ற கட்சிகளாகிய இந்த புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அதிமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறதா அல்லது இல்லையா என்பது குறித்து எந்த ஒரு தெளிவான முடிவும் தற்போது வரை அறிவிக்காத ஒரு சூழல் இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட இரண்டு கட்சிகளும் கூட, அதாவது புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த இரண்டு கட்சிகளும் கூட பாஜகவுடைய கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகளே அதிக அளவில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது போன்ற ஒரு சூழல்ல தான் இந்த தேர்தலுக்கான அதிமுகவுடைய தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அமைக்கப்பட்ட குழுவினருடைய முதல் ஆலோசனை கூட்டம் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் K P Munusamy, Thangamani, S P Velumani, அதே போன்று திண்டுக்கல் சீனிவாசன், பெஞ்சமின் உள்ளிட்ட இந்த கூட்டணியுடைய உறுப்பினர்கள் பங்கேற்று தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டுட்டு வராங்க. குறிப்பாக ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கூட்டணியில் இருந்த கட்சிகள் தற்போது வரை அதிமுகவுடைய கூட்டணிக்கு வருவதற்கான இசைவை தெரிவிக்காத ஒரு சூழல்ல தான் மற்ற சிறு சிறு கட்சிகளையாவது கூட்டணிக்கு இழுத்து அமைத்து இந்த தேர்தலை கூட்டணியோடு எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு ஆலோசனைகள் மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே மீதம் இருக்கக்கூடிய இந்த எஸ்டிபிஐ, புதிய பாரதம் உள்ளிட்ட கட்சிகளை கூட்டணியில் தக்க வைத்து அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை ஒதுக்குவது தொடர்பாகவும், ஏற்கனவே கூட்டணியில் இருந்த புதிய தமிழகம் மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளை மீண்டும் கூட்டணியில் இணைத்து இந்த நான்கு கட்சிகளோடு இந்த தேர்தலை எதிர்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இப்போது ஆலோசனை கூட்டம் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாக வருகிறது. இருந்த போதிலும் அதிமுக கடந்த முறை அமைத்த ஒரு பிரம்மாண்ட கூட்டணி போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இல்லாத சூழல்ல தான் தற்போது இந்த கூட்டணி பே தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை குழுவினருடைய இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தற்போதைய கவனத்தை ஈர்த்திருப்பதாக தெரிய வருகிறது. மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அதிமுகவுடைய கூட்டணியில் தற்போது எந்தெந்த கட்சிகள் தொடர்கின்றன அல்லது எந்தெந்த கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றனர் என்பது போன்ற விவரங்கள் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த கூட்ட ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட தேர்தல் பிரச்சார குழுவினர் மற்றும் தேர்தல் விளம்பர குழுவினருடைய ஆலோசனை கூட்டமும் கட்சி தலைமை அலுவலகத்தில் தொடங்க இருக்கிறது.
நன்றி பிரியன், தற்போதைய விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.